Daily Darbar நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நடிகர் விஜய் அவர்கள் பிப்ரவரி மாதம் நான் அரசியலுக்கு வரப்போகிறேன் அப்படின்ற அறிக்கையை விட்டிருந்தார். பட் தெள்ள தெளிவாக சொல்லியிருந்தார், நான் நாடாளுமன்ற தேர்தலில் போட்டியிடப் போவதில்லை, அது என்னுடைய இலக்கு கிடையாது. என்னுடைய இலக்கு என்பது நிச்சயமாக 2026ஆம் ஆண்டு வரப்போகிற சட்டமன்ற தேர்தல் தான் அப்படின்னு சொல்லியிருந்தார். ஸோ நாடாளுமன்ற தேர்தல் இப்பொழுது முடிவடைந்து புதிய அரசும் அமைச்சரவையும் பதவியேற்று விட்டதால் அடுத்த கண்கள் எல்லாமே விஜயை நோக்கி திரும்ப தொடங்கியிருக்கிறது. விஜய் எப்போது அவருடைய முதல் அரசியல் மேடையை தேர்ந்தெடுக்க போகிறார் அப்படின்றதற்கு முதல் அரசியல் மேடை அவருடைய கோட் படத்தோட ஆடியோ லான்ச்சாக இருக்க போகிறதா, இல்லை ஒரு மாநாடாக கூப்பிட்டு மக்களை அழைத்து திரட்டி அங்கே மக்கள் முன்னாடி பேச போகிறார்களா அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்பு இருக்கிறது. காரணம், இதுவரை விஜய் அவர்கள் நேரடியாக பத்திரிகையிடமோ மக்களிடமோ தொண்டர்களிடமோ பேசியதில்லை, அரசியலாக எதுவும் பேசியதில்லை. மாறாக ஒரு பூடகமாக வந்து அவர் பேசியிருக்காரு. ஆடியோ லான்ச் ஃபங்க்ஷனில் மறைமுக அரசியலை பற்றி பேசியிருக்கிறார். மறைமுகமாக கருத்தை சொல்லி ஜஸ்ட் ரசிகர்கள் விசிலடிப்பதற்காகவும் அந்த கிளாப்ஸ் பண்ணுறதுக்காகவும் பல அரசியலை வந்து பேசியிருக்கிறார். நேரடியாக எப்போ பேச போகிறார் அப்படின்ற எதிர்பார்ப்பு எழுந்திருக்கிறது. இந்த நேரத்தில் அவர் சீமான் அவர்களுக்கும் திருமாவளவன் அவர்களுக்கும் மாநில கட்சி அந்தஸ்து பெற்றதற்காக வாழ்த்து தெரிவிப்பது பலருடைய புருவத்தை உயர்த்தியிருக்கிறது அப்படின்னு தான் பார்க்கிறோம். காரணம் என்னவென்றால், இன்றைய சூழலில் தமிழகத்தில் கூட்டணி இல்லாமல் தனிப்பெரும்பான்மையாக ஒரு கட்சி ஆட்சி அமைப்பது அப்படின்றது சிரமம் அப்படின்றது நம்மளால் புரிஞ்சு கொள்ள முடிகிறது. வெறும் 2016இல் ஜெயலலிதா அவர்கள் மட்டும் 234 தொகுதிகளிலும் இரட்டை இலையை நிற்க வைத்து ஜெயலலிதா அவர்கள் ஒரு மாபெரும் வரலாற்று சாதனையை படைத்து மீண்டும் ஆட்சி பிடித்தார். அதுவும் ஆன்டி இன்கும்பன்சியை தாண்டி ஒரு ஆட்சியை பிடித்தார். அப்போதும் சின்ன சின்ன கூட்டணி கட்சிகளை வந்து அவர் சேர்த்திருந்தார்ன்றது உண்மைதான். லைக் கருணாஸ் அவர்களாகட்டும், முஸ்லீம் கட்சிகள் ஒன்றாகட்டும், அந்த மாதிரி 2-3 சின்ன சின்ன கட்சிகளுக்கு ஓரிரு தொகுதியை கொடுத்து ஈவன் சரத்குமார் அவர்களுக்கு கூட கூட்டணியில் சேர்த்திருந்தார். பட் அவங்க எல்லாருமே இரட்டை இலை சிம்பிள் தான் இருந்தாங்க. ஸோ அவங்க அதிமுக வேட்பாளராக அதிமுகவாக தான் கணக்கில் எடுத்துக்கொள்ளப்பட்டார்கள். ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது ஜெயலலிதா அவர்கள் 2014 and 2016 தவிர்த்து வேற எந்த காலத்திலும் தமிழகத்தில் கிட்டத்தட்ட அண்ணா அவர்கள் ஆட்சியை பிடித்த காலத்திலிருந்து இப்போது வரை கூட்டணி இல்லாமல் ஆட்சி அமைவதில்லை அப்படின்றதான் வரலாறாக இருக்கிறது. ஸோ விஜய் அவர்கள் தன்னுடைய கூட்டணியை ரொம்ப ரொம்ப கேர்ஃபுல்லாக தேர்ந்தெடுக்க வேண்டிய கட்டாயமும் இருக்கிறது. நிச்சயமாக கூட்டணி விஷயத்தில் ரொம்ப கேர்ஃபுல்லாக செயல்படுவார் அப்படின்னு எதிர்பார்க்க முடிகிறது. இந்த இதில் தான் நாம் தமிழர் மற்றும் திருமாவளவன் அவர்கள் விஜயோடு ஒருவேளை நேச்சுரல் அலையன்ஸாக இருப்பார்களோ அப்படின்ற ஒரு கேள்வி நிறைய பேர்கிட்ட இருக்குது. அதுக்கேற்ற மாதிரி தான் அவருடைய வாழ்த்து, ட்விட்டர் வாழ்த்தும் அமைந்திருக்கிறதுன்னு பார்க்கலாம். பொதுவாகவே விஜய் வந்து பலருக்கும் வாழ்த்து தெரிவித்து விட்டார். எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கும் பிறந்தநாள் வாழ்த்து, ஸ்டாலின் அவர்களுக்கும் பிறந்தநாள் வாழ்த்து, அந்நியர் தினத்துக்கு ஒரு வாழ்த்து, ஸ்கூல் பசங்க எக்ஸாம் எழுத போனாலும் வாழ்த்து அப்படின்ட்டு விஜய் வாழ்த்துக்களாக தெரிவித்துக் கொண்டிருக்கும் வேளையில் சீமான் மற்றும் திருமாவளவன் அவர்களுக்கு தெரிவித்திருக்கும் வாழ்த்து அரசியல் ரீதியாக உற்று கவனிக்கப்படுகிறார்கள். காரணம் என்னன்னா, சீமான் அவர்கள் ஒரு தமிழ் தேசியத்தை முன்வைத்து அரசியல் செய்பவராக இருந்தாலும் விஜய் அவர்கள் எந்த விதமான அரசியல் கொள்கையை சொல்லவில்லை. அவர் இந்திய தேசத்திற்கு ஒரு நேஷனலிஸ்டாக தன்னை முன்னெடுத்துக் கொள்ளப் போகிறாரா, இல்லை நானும் தமிழ் தேசியத்திற்கு ஆதரவானவனா அப்படின்ட்டு இதுவரைக்கும் எந்த விதமான கருத்தும் வந்து சொல்லவில்லை. ஆனால் சீமான் அவர்கள் தமிழ்நாட்டை தமிழன் தான் ஆளணும் அப்படின்ட்டு ஒரு கண்டிஷனை வைக்கிறாரு. ரஜினி அவர்கள் அரசியல் பிரவேசம் செய்யலாம் இருந்தபோது அவர் மராட்டியர், அதனால் அவர் தமிழகத்துக்கும் அவருக்கும் சம்மந்தம் இல்லை அப்படின்னு சீமான் சொல்லி கொண்டது. ஆனால் விஜய் அவர்கள் நேச்சுரலாக ஒரு தமிழ் பேக்ரவுண்ட், தமிழ் இனத்தை சார்ந்தவர் அப்படின்ற ஒரு காரணத்துக்காக சீமான் அவர்கள் விஜய் எதிர்க்கிறதுக்கு வாய்ப்பு கிடையாது. ஸோ சீமான் அவர்கள் இதுக்கு முன்னாடியே என் தம்பி விஜய் தான் அப்படின்ற மாதிரி பல மேடையில் வந்து சொல்லியிருக்காரு. ஸோ ஒரு தமிழர் அப்படின்ற காரணத்தால் நேச்சுரலாகவே சீமான் அவர்களின் தம்பிகள், சீமான் அவர்களுடைய கட்சியின் தொண்டர்களாக இருக்கக்கூடியவர்கள் விஜய் மீது ஒரு சாஃப்ட் கார்னர் வச்சிருக்கிறத பார்க்க முடியுது. அதாவது ரஜினி மீது அவர்கள் வன்மம் கக்குவதற்கும் அது ஒரு யூஸ்ஃபுல்லாக இருந்தது. ரஜினி வந்து மராட்டியன், இவர் வந்து தமிழ் ஹீரோ, ஒரு தமிழனை ஸ்டாராக வந்து கொண்டாடுங்க அப்படின்ற பல கருத்துக்களை, சர்ச்சைக்குரிய கருத்துக்களை சமூக வலைத்தளத்தில் அவர்கள் வைத்திருந்தார்கள். ஸோ ஒரு நேச்சுரலாக பிறர் மீது வன்மம் கக்குவதற்கு கூட விஜய் அவர்களை பயன்படுத்திய வரலாறுகளை நாம் பார்த்திருக்கிறோம். ஸோ அப்படி பார்க்கும்போது ஒரு தமிழன் ப்ளஸ் விஜய் அவர்கள் சிறுபான்மை சமூகத்தை ஒரு கிறிஸ்டியனாக, கிறிஸ்தவராக தன்னை அடையாளப்படுத்திக் கொள்வதால், அதிலே இப்போ வந்து ஜோசப் விஜய்னு அவர் லெட்டர் பேடில் போடுறதில்ல, வெறும் விஜய்னு போடுறாருன்ற சர்ச்சைகள் வந்தாலும் தன்னை இதற்கு முன்னால் ஜோசப் விஜய் என்று தான் அவர் அடையாளப்படுத்திக் கொண்டிருக்கிறார். தான் ஒரு கிறிஸ்தவ மதத்தை சார்ந்தவன் அப்படின்றத பெருமையாக அடையாளப்படுத்தி கொண்டிருக்கிறார் விஜய் அவர்கள். ஸோ அந்த சிறுபான்மை அப்படின்ற ஒரு சமூகத்திலிருந்து வருவது அவருக்கு ஒரு ஆடட் அட்வான்டேஜாக இருக்கும். ஸோ தமிழ் ப்ளஸ் சிறுபான்மை அப்படின்னு சேரும்போது மிகப்பெரிய ப்ளஸ்ஸாக இருக்கும் விஜய்க்கு அப்படின்னு எதிர்பார்க்கப்படுகிறது. அதே முக்கியமான ஒரு விஷயம் என்னவென்றால், அவருடைய மனைவி அந்த இலங்கை தமிழர்களின் பூர்வீகத்தை கொண்டவர் என்பதால் சீமான் அவர்கள் இலங்கை தமிழர்களுக்கு மீதான ஆதரவான அந்த கருத்துக்களை தொடர்ந்து தெரிவித்து கொண்டிருக்கும் பட்சத்தில் அந்த விஜயோடைய தனிப்பட்ட ஃபேமிலி பேக்ரவுண்டும் இந்த அரசியலில் ஒரு மைலேஜாக சேர்வதற்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு தான் எதிர்பார்க்குறாங்க. இதனால் தான் சீமான் அவர்களும் விஜய் அவர்களும் சேர்ந்தால் ஒரு கணிசமாக வாக்கு வங்கி வரக்கூடும் அப்படின்னு எதிர்பார்க்குறாங்க. அதே சமயம் திருமாவளவன் அவர்கள் ஏன் இதில் இம்பார்ட்டண்ட்டாக வராரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பொதுவாகவே திருமாவளவன் அவர்களுக்கு பின்னால் இருக்கும் இளைஞர் சக்தி அரசியலில் வந்து கன்வெர்ட் ஆகிறதுக்கு வாய்ப்பு நிறைய இருக்குது. அதில் அவர்கள் நடிகர்கள் பின்னாடி செல்லும் இளைஞர்கள்னு பார்த்தீங்கன்னா விஜய்க்கு கணிசமான ஒரு ரசிகர் வட்டம் இருக்கிறதாக தான் கணிக்கப்படுகிறது. அதாவது இளைஞர் சக்தி அரசியலிலும் அதே சமயம் நடிப்புத்துறையிலும் இன்ட்ரெஸ்ட் இருக்கக்கூடிய அந்த இளைஞர் சக்தி விஜய்க்கும் திருமாவளவனுக்கும் மியூச்சுவலாக அமைவார்கள் அப்படின்ற ஒரு கணக்கு இருக்குது. ஸோ திருமாவளவன் அவர்களோடு விஜய் கைகோர்க்கும் பட்சத்தில் அந்த மியூச்சுவலாக இருக்கிறது 1 + 1 = 2 தான் ஆகணும்னு இல்லை, பாலிடிக்ஸில் 1 + 1 3 கூட ஆகலாம். ஸோ அந்த ஒரு ஃபோர்ஸ் அப்படின்றது ஒரு ஜெயிக்கிற குதிரை பட்டத்தை கொடுக்கும் அப்படின்ட்டு பல அரசியல் விமர்சகர்கள் கணிக்கிறார்கள். அதாவது சீமான் அவர்களுக்கு இருக்கிற 8.5% வாக்கு வங்கி இப்போது அது ப்ரூவ் ஆகிவிட்டது. ப்ளஸ் விஜய் தனிப்பட்ட முறையில் எத்தனை கொண்டு வருகிறாரோ அதுவும் திருமாவளவன் அவர்களுக்கு பின்னால் இருக்கும் இளைஞர் சக்தி, புதிதாக அரசியலுக்குள் ஃபர்ஸ்ட் டைம் ஓட்டர்ஸாக வரக்கூடிய இளைஞர் சக்தி விஜய் அவர்களுக்கும் இருக்கும், திருமாவளவன் அவர்களுக்கும் இருக்கும். அந்த ரெண்டு பேரோட சக்தி சேரும்போது குறைந்தபட்சம் 15%லேருந்து 20% வரைக்கும் அவர்கள் வாங்கி வெற்றியை தீர்மானிக்கக்கூடிய இடத்தில் இருப்பார்கள் அப்படின்ட்டு பல அரசியல் வல்லுநர்கள் சொல்கிறாங்க. பட் இதில் ஒரு கொஷின் என்ன வருதுன்னா, விஜய் அவர்கள் தனியாக வந்து நின்றால் இவங்க கிட்ட இருந்து வாக்குகளை தனியாக தான் பிரிப்பாரே தவிர அவருக்கென்று தனியாக வாக்கு வங்கி கிடையாது. அதாவது பிறக்கும் போதே யாரும் வாக்கு வங்கியோடு வருவதில்லை, வேற வேற கட்சியிலிருந்து வாக்குகளை எடுத்து தான் வாக்கு வங்கிகளை உருவாக்குகிறார்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த வகையில் விஜய் இவர்களோடு சேரும்போது அந்த கூட்டணிக்கு ஏற்கனவே வாக்குகள் அளிக்கக்கூடிய நபர்கள் மட்டும்தான் மீண்டும் வாக்களிக்க போவார்கள் அப்படின்ற மாதிரி ஒரு கவுண்டர் நேரேட்டிவ் இருக்குது. ஸோ விஜய் சீமான் கிட்ட தனியாக நின்னால் சீமானோட 8.5%லேருந்து ஒரு 2-3% வாங்கிடுவார். ஸோ விஜய் ஒரு 3% இருப்பார். அப்போ சீமானோட வாக்கு 5% குறைந்து விடும். இப்படி தான் எதிர்பார்க்குறாங்களே தவிர விஜய் தனியாக வேற எங்கிருந்தோ 3% வாக்கு எடுத்துன்னு வருவார், அதை சீமானோட ஆட் பண்ணி 8.5 + 3 = அந்த 11.5 வரைக்கும் கிராஸ் பண்ணுவாங்க அப்படின்ற மாதிரி இருக்காது அப்படின்னு நிறைய பேரும் சொல்கிறாங்க. ஸோ இது ஒரு அரசியல் கணக்கு தான். பட் ஏற்கனவே நம்ம சொன்ன மாதிரி அரசியலை பொறுத்த வரைக்கும் 1 + 1 2 ஆக தான் இருக்க வேண்டும் அவசியம் இல்லை. சமயத்தில் 1 + 1 1ஆகவும் முடியலாம், 1 + 1 4ஆகவும் மாறலாம். இதுதான் அரசியல் கணக்கு. ஸோ விஜய் அவர்கள் கூட்டணி கட்சி வைப்பாரா வைக்க மாட்டாரா, கூட்டணிகளை அமைப்பாரா இல்லையான்றது தெரிவதற்கு முன்பாகவே, விஜய் அவர்கள் வாயை திறந்து பேசுவதற்கு முன்பாகவே, விஜய் வெறும் லெட்டர் பேட் வாயிலாக பேசிக்கொண்டிருக்கும் இந்த வேளையில் அவருடைய அடுத்த கட்ட நகர்வுகள் என்ன அப்படின்றது சோசியல் மீடியாவில் டிஸ்கஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அதனால தான் நாமும் அதை உங்கள் முன்னால் வைத்திருக்கிறோம். ஸோ உங்களுக்கு என்ன தோன்றுகிறது? விஜய் அவர்கள் என்ன செய்ய வேண்டும், எது செய்தால் நல்லது, எது செய்தால் அவர்களுக்கு நல்லது, எது செய்தால் எக்ஸிஸ்டிங் பார்ட்டிக்கு நல்லது அப்படின்ற உங்கள் கருத்துக்கள், விஜய் முக்கியமாக தாக்கத்தை ஏற்படுத்துவாரா மாட்டாரா அப்படின்ற உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் செய்யுங்கள். மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி.